ஆச ஆச ரொம்ப ஆச வண்டி ஓட்ட ஆச ஆனா வண்டி உயரம் நான் இல்லையே மேற்கொண்டு என்ன பேச பொம்மை பைக்கா நினைத்து கொண்டு தாத்தா வண்டியில் நான் ஏறி வண்டி ஓட்டும் பாவன செய்து கொண்டு திருப்தி அடைகிறேனே. ஹேண்டில் பாரை ஆட்டி ஆட்டி வண்டி ஓட்டும் பாவனவை செய்கிறேனே. வாயிருந்தா இந்த வண்டி அழுதிடுமே எனக்கும் சலித்தே போனதே வண்டியை விட்டு இறங்குறேனே. டிராக்டரில் அமர்ந்து டிராக்டரில் அமர்ந்து கொண்டு ஸ்டேரிங்கை பிடித்து கொண்டு நானும் விவசாயி என்பதை போல புகைப்படம் கூட எடுத்துக்கொண்டேனே. என் புகைப்படத்தை பார்த்து எனக்கு என் புகைப்படத்தை பார்த்து எனக்கே சிரிப்பு சிரிப்பாய் வருகிறதே.